13/12/2023 அன்றைய தலைப்புச் செய்தியா இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகத்திலேயே நம்மளுடைய இந்திய நாடாளுமன்றம் இடம் பிடித்திருக்கிறது. காரணம், 4 இளைஞர்கள் நாடாளுமன்ற அவைக்குள்ள 2 பேரும், நாடாளுமன்ற வளாகத்தில் 2 பேரும் ஒரு மர்ம பொருளை எடுத்துட்டு வந்து வீசுறாங்க. அதிலிருந்து வண்ண நிறத்துல புகை கிளம்புது. இந்தியாவின் அதிகமான பாதுகாப்புகள் நிறைந்த ஒரு பகுதி, இந்தியாவின் ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்தியாவில் யாரெல்லாம் அதிமுக்கிய விஐபிகளோ அந்த மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், இந்தியாவினுடைய மந்திரிகள், பிரதமர் உட்பட அனைவரும் வந்து போகக்கூடிய இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த இளைஞர்கள் எப்படி நுழைஞ்சாங்க, இது எந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துது, ஏன் இந்த குறிப்பிட்ட தேதியில இந்த விவகாரம் நடைபெறுது? ஏன்னா இதே 13/12/2001 முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்துல திரு அத்வானி அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் 5 தீவிரவாதிகள் நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்துறாங்க. அன்றைய தேதி அது உலகையே அதிரச் செய்திய ஒரு செய்தியாக இருந்துச்சு. அதை 13/12/2023 நினைவு கூறப்படுது. அன்றைய தேதியிலேயே இதை போன்ற ஒரு சம்பவம் நடைபெறுது. என்ன நடந்தது, ஏன் இப்படி செய்தேன்னு அவங்க சொன்னாங்க, இந்த விவகாரத்தை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை தமிழகத்தினுடைய ஆளுநர் மதிப்புமிகு திரு RN Ravi அவர்கள் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகைக்கு வெளியே கருக்கா வினோத் அப்படின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் குண்டை போடுறாரு. அது வந்து ஆளுநர் மாளிகையினுடைய வாசல்ல பற்றி எரியுது. பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அணைச்சிடுறாங்க. அவரையும் கையோட மடக்கி பிடிச்சிடுறாங்க. உடனடியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுறாரு, விசாரிக்கப்படுறாரு, நீதிபதியிடம் சரண்டர் செய்யப்பட்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படுது, சிறைக்கு போயிடுறாரு. வேகமாக இந்த செயல்பாடுகள்லாம் நடக்குது. அப்போது தமிழகத்தினுடைய பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாருங்க சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, ஆளுநருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், ஏன் இந்த விவகாரத்தில் தமிழக காவல்துறை வந்து இவ்வளவு அவசரம் காட்டுது? அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கு அப்படியே NIA கைக்கு மாறுது. சமீபத்தில் கூட இந்த மிக்ஜாம் புயல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட NIA அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து கடுக்கா வினோத்தை வந்து கஸ்டடி எடுக்க அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கள ஆய்வுலலாம் ஈடுபட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்த்தாங்க. ஸோ இது ஒரு தமிழகத்தில் நடந்த ஒரு விஷயம். ஆனால் இதெல்லாம் ஒரு விவகாரமே இல்லை அப்படின்ற மாதிரி இந்தியாவை மட்டும் இல்லை உலகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் 13/12/2023 நடந்திருக்கு. ஏன் இந்த தேதியை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த தேதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன காரணம்னா, 2001ஆம் ஆண்டு இதே தேதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்துறாங்க. பல பாதுகாப்பு அதிகாரிகள் உயிரை விடுறாங்க. ஓகேங்களா? அவங்களை நினைவு கூறும் விதமாக நேற்று அதே தினம், அதாவது 13/12 அதே தினம், அதே தினத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு அசம்பாவிதம் நடக்குது. நாடே ஒரு கணம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நல்ல விதமாக எந்த விதமான பெரிய அசம்பாவிதமும் நடக்காமல், யாருக்கும் பெருசா எதுவும் நடக்காம, ஆனா அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் விதத்துல 2 இளைஞர்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளவையில இருக்கிறாங்க, 2 இளைஞர்கள் வெளியில இருக்கிறாங்க. உள்ளவையில இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்வையாளர்களுடைய மாடம், அதாவது எப்படின்னா இப்போ தமிழகத்தை நீங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு போகணும், இப்போ இதை பார்க்குற யாராவது ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்கு போகணும்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை உங்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒரு ஏதேனும் ஒரு பகுதியை சேர்ந்த உறுப்பினராக இருந்தாலும் அவருடைய பாஸ், அவர் தான் உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும், இவரை வந்து விடணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு பாஸ் கிடைக்கும் அவர் மூலமாக. அந்த பாஸை வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு பார்வையாளராக அங்கே எப்படிலாம் செயல்படுறாங்கன்றதை பார்க்கலாம். அதுக்கு தான் அந்த அனுமதி பாஸ். இந்த அனுமதி பாஸ் பெற்ற 2 பேர் உள்ளே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வையாளர்கள் மாடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. முதல்ல ஒருத்தர் வந்து குதிக்கிறாரு. குதிச்ச உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒருத்தர் தவறி விழுந்துட்டார் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் குதிக்கிறாரு. குதிச்சவங்க எம்பிக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சேர், டேபிள் இதெல்லாம் தாவி சென்று பார்த்தீங்கன்னா ஷூவிலிருந்து, அவர் அணிந்த ஷூவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர்ம பொருளை வெளியே எடுக்கிறார். அந்த பொருளை தூக்கி போடுறாரு. அந்த பொருள்லேருந்து என்னங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயு கலராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர்ஸில் நீங்கள் பார்க்கலாம், கலராக ஒரு வாயு வெளியே வருது. அது என்ன வாயு ஏதுன்னா அந்த தருணத்தில் இருக்கக்கூடியவங்க யாருக்கும் தெரியாது. ஒரு நாடாளுமன்றம், அதாவது என்ன சொல்றது, ஹை செக்யூரிட்டி, ஓகேங்களா, பயங்கரமான பாதுகாப்பு அம்சம் நிறைந்தது. அந்த பகுதியில் ஒரு வாயு போன்ற ஒரு பொருள் வெளியே வந்துச்சுன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அது எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும் பிக்சர்ஸில். ஸோ வெளியே வருது. கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி பிடிக்கிறாங்க அவங்கள. அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகள் உள்ளே வர்றாங்க, அவங்கள வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த போது பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களை ஒருத்தர், தலைவர்களை ஒருத்தர்னே சொல்லலாம், திரு ராகுல் காந்தி அவர்கள் சபையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா. இந்த விவகாரத்தை கூட புதிய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு டேம்ப்ளேட் ஒன்று வெளியே போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க, எல்லாம் ராகுல் காந்தி இருப்பது போன்ற புகைப்படம் வந்து சமூக வலைதளங்களில் வெளியே வருது. எதையுமே அவசர அவசரமாக போடணுன்ற நோக்கத்திலே வந்து பத்திரிகைகள் செயல்பட்டுச்சுன்னா எது உண்மை எது பொய்ன்னு மக்களை முறையாக போய் சென்றடைய கூட ஒரு சின்ன முந்தி தரணும், எதையும் அது ஒரு சரியான செய்தியாக தரணுன்றதை வந்து நோக்கம் இல்லை, முந்தி தருவதே நோக்கமாக வச்சிருக்காங்க. புதிய தலைமுறை ஏற்கனவே மணிப்பூர் விவகாரத்தில் இதை போன்ற ஒரு தவறான தகவலை கொடுத்து மன்னிப்பு வாங்கினாங்க, கேட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று ராகுல் காந்தி இல்லை அப்படின்னு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் கார்டு போடுறாங்க. பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர்ஸ் போகுது. புதிய தலைமுறை சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செய்திகளை ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்து வெளியிட்டால் அந்த செய்தியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். ஸோ ராகுல் காந்தி இருக்கிறாரு, இந்த மாதிரி நடக்குது, பிடிக்கிறாங்க, கொள்றாங்க. சரி, இப்போ இந்த விவகாரத்தில் என்ன முக்கியமான விஷயம்னா அதி முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில், கிட்டத்தட்ட 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் எப்படி இவங்க உள்ள வந்தாங்க, இந்த பொருட்கள் எந்த விதமான பாதுகாப்பு சோதனையிலையும் தெரியலையா, யாரும் இதை கண்டுபிடிக்கலையா அப்படின்ற பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த எம்பி சு வெங்கடேசன், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, மாடத்திலேருந்து முதல்ல ஒருத்தர் தாவுனாரு, அவர் தவறி கீழே விழுந்துட்டார் நான் நினைச்சேன், ஆனால் அவர் எழுந்து வேகமாக நாற்காலி நடுவில் குதிச்சு ஓடுறாரு. மற்றொரு நபர் அவைக்குள்ள குதிச்ச பிறகுதான் 2 பேர் குதிச்சு உள்ள வந்திருக்காங்கன்றதே புரியுது. அவங்கள பிடிக்கிறதுக்கு முன்பாகவே சூழ இருக்கிற ஒரு கேஸை எடுத்து அடிக்க ஆரம்பித்தனர். அவையில் காவலர்கள் யாரும் இல்லை, ஊழியர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களும் அச்சத்தில் இருந்தாங்க. 15 நிமிஷங்களுக்கு பிறகுதான் காவலர்கள் உள்ள வராங்க. பாதுகாப்பு குறைபாடு தான் இதற்கு முழு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உள்ள குதிச்ச நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோஷம் எழுப்புறாங்க. அந்த டயத்தில் வந்து அவங்க அந்த அந்த கபலீகரத்தில் அவங்க என்ன கத்துனாங்க அப்படின்றது எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி மதுரையை சேர்ந்த திரு எம்பி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க.
அதன் பிறகு மக்களவையோட சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவங்க 4 பேரும் கைது செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் தெரியுது, ஓ உள்ள 2 பேர், வெளியே 2 பேர், அதாவது நாடாளுமன்றத்துக்குள்ள போகாம வெளியே 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா முதல்கட்ட விசாரணையில் வந்து வந்தது சாதாரண புகைன்னு தெரிய வந்திருக்கு, யாரும் கவலைப்பட வேணாம்னு சொல்லி மக்களினுடைய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் வந்து சொல்றாங்க. இப்போ கைது செய்யப்பட்டவர்கள் யாரு, எதற்காக இதை செஞ்சாங்க அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாகை மாவட்ட எம்எல்ஏ திரு ஆளூர் ஷானவாஸ் அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. பஞ்சாபுக்கு பிரதமர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்க வழியில வந்து பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பஞ்சாபினுடைய முதல்வரை பதவி விலக சொன்னீங்களே, இப்போ நாடாளுமன்றத்திலேயே பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுருச்சு, இதுக்கு இப்போ யார் பொறுப்பேற்பது அப்படின்னு கேட்டிருக்காரு. காங்கிரஸ் கட்சியினுடைய கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த பாதுகாப்பு விதிமீறல்களை செய்தவர்கள் பாஜகவினுடைய எம்பி அவர்களுடைய சிபாரிசில் உள்ள வந்தாங்க. ஒருவேளை இதே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் யாராவது சிபாரிசு கடிதம் கொடுத்து அவர்கள் மூலமாக இவங்க உள்ள வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து தேசத்திற்கே மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி என்ஐஏ வந்து தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காங்க. அது போக நாடாளுமன்றத்தினுடைய மற்ற விவகாரங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த விவகாரத்தை எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நோட்டீஸ் கொடுத்து கேள்வி எழுப்பதற்காக தமிழகத்தை சேர்ந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கேரளாவை சேர்ந்த 6 மற்றும் பீகாரை சேர்ந்த ஒருத்தரை இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க நாடாளுமன்றத்திலிருந்து. ஸோ நாடாளுமன்ற விவகாரம் வந்து மிகவும் ஒரு முக்கிய பிரச்சனையாகவே இந்தியாவில் இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இது போக இந்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தற்போதைய தகவலின்படி 6 பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதில் 5 பேரை கைது செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி டெல்லி காவல்துறை சொல்லியிருக்கு. ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் 4 பேருடைய விவரங்கள் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேலரியிலிருந்து உள்ள குதிச்சவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாகர் சர்மா மற்றும் மனோரஞ்சன். இதில் சாகர் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா மைசூரை சேர்ந்தவர், பெங்களூரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படிச்சு வராரு. மற்றொரு நபர் மைசூரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஏஎன்ஐ செய்தி வெளியிட்டிருக்கு. இவங்களுடைய சம்பந்தப்பட்டவங்களுடைய வீடுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் செஞ்சு போயிருக்காங்க. அவர்களுடைய செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை வைத்து விசாரணையை வந்து காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டுட்டு வராங்க. அதுபோக நாடாளுமன்றத்திற்கு வெளியே 2 பேரை வந்து காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நீலம், இன்னொருத்தர் பேர் வந்து அமோல் ஆகிய 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இவங்க 2 பேரும் செல்போன்லாம் எதுவும் எடுத்துட்டு போல, எந்த விதமான பையோ அடையாள அட்டையோ எதுவுமே வச்சில்ல. அவங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு நாங்களே வந்துட்டோம் உள்ள அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நாடாளுமன்றத்துக்குள்ள நாங்களே வந்துட்டோம், எந்த விதமான ப்ரூஃப் இல்லாமன்னு சொல்றது வந்து இது என்ன சொல்றது, எப்படி இந்த அளவுக்கு வந்து செக்யூரிட்டி அசால்ட்டா இருக்குன்னு நமக்கே தெரியல. ஓகேங்களா? சென்னையில் இருக்கிற ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள போகணுன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பு காவல்துறை இருக்கிறாங்க கொள்றாங்க. ஆனால் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே சாதாரணமாக போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கைது செய்யப்பட்டவர்களுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து நேரடியாக சென்று விசாரிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என் பையன் வந்து மனோரஞ்சன், அவங்க அப்பா சொல்கிறாரு, என் பையன் வந்து நல்ல பையன்தான், ஆனால் வந்து அவன் இந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது, அவன் வந்து ஒரு பொறியியல் பட்டதாரி, படிச்சுட்டானா வேலைக்கு போல கோழி ஆடு மீன் வளர்த்துக்கிட்டு இருந்தான், அடிக்கடி டெல்லிக்கு போவான், ஆனால் ஏன் போவான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு அந்த மனோரஞ்சனுடைய பேரண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த நீலம் அப்படின்ற பெண்ணினுடைய பேரண்ட், அவங்களுடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, என் மகள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து வேலை இல்லாத காரணத்தில் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீலம்ன்ற பொண்ணு படித்த படிப்பை பாருங்களேன், BA, MA, BEd, MEd, MPhil, அது போக நெட் தேர்வுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தேர்வுகளையும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இவ்வளோ படித்து இவங்களுக்கு யார் யார் வேலை கொடுக்கல அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஓகேங்களா? அது போக நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோஷம் எழுப்பப்பட்டிருக்கு, சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்னு கோஷம் எழுப்பப்பட்டிருக்கு. வெளியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பியிருக்காங்க, சர்வாதிகாரத்தை வீழ்த்துங்கள்னு கோஷம் எழுப்பியிருக்காங்க. ஸோ எல்லாமே அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு பரபரப்பாகவே போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தில் முழு டீட்டெயில்ஸும் இன்னும் கிடைக்கல. அப்பப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு தகவல் வந்துக்கிட்டே இருக்கு. நம்மக்கிட்ட இதுவரையும் வந்த தகவல்கள் அடிப்படையில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். மேற்கொண்ட தகவல்களை நம்ம அப்டேட் பண்ணுவோம். நன்றி.